நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் இன்றைய உங்களுடைய ப்ரிடிக்ஷன், அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எல்லா ப்ரிடிக்ஷனும் சேர்த்து தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனையும் சூரியனையும் வச்சு தான் நம்ம மிகப்பெரிய ஒரு கேம் ப்ளே பண்ணுது. இவங்க ரெண்டு பேரும் தான் மிகப்பெரிய ஒரு கிரகமாக இருக்கிறாங்க, சரிங்களா? ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய தனி கேரக்டரை கண்டிப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் லக்கணத்தில் குரு இருக்கிறாரோ அவங்களுடைய வாழ்க்கை மேம்படி ஒரு யோக ஜாதகமாக அறியப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, லக்கணத்தில் வந்து குரு இருக்கும்போதும் அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி வந்து நமக்கு லக்கணத்தில் இருக்கும்போது அவங்களுடைய ஜாதகம் வந்து மேம்பட்ட ஜாதகமாக, ரொம்ப யோக ஜாதகமாக, அதிர்ஷ்ட ஜாதகமாக மாற்றப்படுது மாறுது. இது நிறையா பேருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி லக்கணத்தில் உட்காரக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய குணத்தை நிர்ணயம் பண்ணுவார். லக்கணங்கிறது குணம், குணத்தை நிர்ணயம் பண்ணுறார். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதராகவும் அதே மாதிரி பண்போடு பழகக்கூடிய ஒரு மனிதராகவும் ஒவ்வொரு மனிதரும் மாத்திரக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்டிப்பாக அவங்களுடைய எல்லாருடைய லக்னத்திலையும் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறதா மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் ஜாதகத்தில். ஜாதகம் அப்படிங்கும்போது எந்தெந்த ராசி எப்படி இருக்குது, காலபுருஷ தத்துவம் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு இடம் இருக்குது. இந்த பன்னிரெண்டு இடத்துலையும் பன்னிரெண்டு விதமான பொக்கிஷங்களை பொதுக்கி வச்சுருக்காங்க. என்னங்க பதினெண்டு விதமான பொக்கிஷம்? ஆமாம், ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பன்னிரெண்டு விதமான பொக்கிஷம். ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டு இடத்துலையும் பன்னிரெண்டு விதமான பொக்கிஷங்கள் பயன்படுது. அதுலேயும் குறிப்பாக அந்த அந்த பொக்கிஷம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தை வச்சு தான் நிர்ணயம் பண்ண முடியும். அந்த ஜாதகம் எப்படி இருக்குது, அந்த அந்த பொக்கிஷம் கிடைக்கிறதுக்கு அந்த கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தை பார்க்க போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து ஒருத்தவங்க யோக ஜாதகமாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய தசா புத்தி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய லக்கணம், அதே மாதிரி அவங்க ராசி, அமைஞ்ச ராசி, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து அவங்களோட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மேம்பட்ட வாழ்க்கையாக வாழ போகிறாங்களா, இல்லை வா லாஸ்ட் வரைக்கும் கடன்லேயே வாழ போகிறாங்களா, லாஸ்ட் வரைக்கும் ஏழையாகவே இருந்து சாக போகிறாங்களான்னு யார் முடிவு பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய லக்கணமும் அவங்களுடைய லக்னாதிபதியும் தான் முடிவு பண்ணுவார், சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர். நீங்கள் வந்து நீங்கள் இங்கே என்னமோ நிறைய ஜோதிடங்கள் எல்லா முறையும் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பேசிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பராசரர் முறைன்னா இந்த பாரம்பரிய ஜோதிடம் தான் முக்கியம். இதுதான் பேசிக். இதுக்கப்புறம் தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்று இன்னும் கூட துல்லியமாக, இன்னும் கூட துல்லியமாக, இன்னும் கூட துல்லியமாக, அதாவது துல்லியத்திலே துல்லியம் போவாங்களா, அக்யூரசி அப்படிவாங்களே, அந்த மாதிரி அக்யூரசி மெத்தட்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க ஜோதிடத்தில். அது வந்து நிறைய பேருடைய கை மாறி இருக்கிறதுனால அதன் மாதிரியே இன்னும் கூட துல்லியமாக நம்மளால் பலன் எடுக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு கடல். அதில் நீங்கள் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம இது பண்ணக்கூடாது, இது பண்ணலாம், இது பண்ணனா சூப்பராக இருக்கும். ஒரு மனுஷனுடைய ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இதை தாண்டி அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க குடும்பத்தில் நடந்த சம்பவங்கள், அவங்களுக்கு எத்தனை கூட கூட பிறந்தவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம பாரம்பரிய வேத ஜோதிடத்தின் மூலியமாக ஈஸியாக கணிக்க முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்போ நம்ம டாபிக் வந்துடுவோம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாள். செவ்வாய்க்கிழமை எல்லாரும் வந்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானை வழிபடுங்க. ஒரு எல்லாம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆசி புரிவார். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை, தெளிவு பிறக்கும் நாளாகும். அதே மாதிரி அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. தடங்கல்கள்லாம் ஏதாவது இருந்தால் இன்றைய நாளில் உங்களுக்கு விலகும். ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை ஒரு முருக வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். செவ்வாயுடைய நாதன் வந்து உங்களுக்கு முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வழிபடும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி நாலு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியே இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும், பயணங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி பயணங்கள் கைகூடும் நாளாகவும், திருப்திகரமான நாளாகவும், புரிதல் உண்டான நாளாகவும் இருக்கும் இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடபத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இது பொதுவான பலன் தான். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சூட்டபிள் ஆகும். இப்போ வந்து ஒரு ராசிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. சரிங்களா? அந்த மூன்று விதமான நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது விதமான பாதங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு பாதத்துக்கும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இங்கே ஒரு நீங்கள் வந்து இடப ராசி, ரிஷப ராசின்னு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா? சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, சந்திரனோட நட்சத்திரம் இருக்குது, செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது இல்லையா? அவங்க எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு பலன்கள் தான் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் அனுகூலமான திசை அப்படின்னா தென்மேற்கு, ரா தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும், பயணங்கள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். உங்களுக்கும் தெற்கு தான் பொன்னிறம். புரிதல் மேம்படும் நாளாகவும், ஆர்வம் ஏற்படும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாக. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு குறைஞ்சது சுமூகமான ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளாக போகும்போது இன்னும் கூட பிரச்சனைகள் நல்லா இருந்தால் கூட இன்னும் கூட சுமூகமான உறவுகள் மேம்படுறதுக்கும் அதன் மூலியமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாகவும் ரொம்ப சமாதானமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் பொன்னிறம், புரிதல் மேம்படும் நாளாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை உங்களுக்கு வந்து கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு, அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் தவிர்த்துருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய நாளை கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஏன்னா எப்பயுமே வந்து கடகராசிக்காரவங்க கொஞ்சம் ஒன்று எமோஷன் டைப்பு. அவங்க ஏதாவது ஒன்று சின்ன விஷயம் சொன்னாலும் உடனே எமோஷன் ஆகி சண்டை காய்ச்சி முச்சுன்னு கத்திடுவாங்க. இந்த எமோஷன் டைப்புங்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி கடகராசிக்காரவங்களுக்கு மூணு ஆறு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகமும் சிம்மமும் ஒரு தனித்துவமான ராசி. நீங்கள் மற்ற ராசி மாதிரி இல்லை, நீங்கள் மற்ற ராசி இல்லை மாதிரி இல்லை, இது கிடையவே கிடையாது. இந்த கடகராசிக்காரங்களும் சிம்ம ராசிக்காரங்களும் தனித்தன்மையான ஒரு எது எந்த யார் கூடயுமே எந்த இவரை மாதிரி இவர் இருக்க மாட்டாரும்பாங்களா, அது மாதிரி யார் கூடயுமே ஒட்டாத ஒரு ராசி அப்படின்னா, யார் மாதிரியும் சாயல் இல்லாத ஒரு ராசி அப்படின்னா அது கடகராசியும் சிம்ம ராசியும் தான். ஏன்னா சிம்மத்துக்கும் தனித்துவம் இருக்குது, அதே மாதிரி கடகத்துக்கும் தனித்துவம் இருக்குது. அவங்க மட்டும் ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா கடகராசிக்காரவங்க தனியாக தெரிவாங்க, சிம்ம ராசிக்காரவங்க தனியாக தெரிவாங்க. அதான் அதை தான் அதோடைய சூட்சமம். அந்த ராசினுடைய சூட்சமமே அதுதான். கடகராசிக்காரவங்க வந்து ஒரு தனியாக தெரிவாங்க. ஒரு ப பத்து பேர் இருக்கிற இடத்துல கடகராசிக்காரவங்க மட்டும் தனியாக தெரிவாங்க. சரிங்களா? அதே மாதிரி பத்து பேர் இருக்கிற இடத்துல சிம்மராசிக்காரங்க மட்டும் தனியாக தெரிவாங்க. அதுதான் வந்து அந்த அந்த ராசினுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த ரெண்டு ராசிக்கும் தான் அந்த இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே பத்து பன்னெண்டு ராசிலேயே இந்த ரெண்டு ராசி மட்டும்தான் தனித்துவமான ஒரு ராசியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி வந்து முன்னேற்றங்கள் மாற்றம் ஏற்படும் நாளாகும். மாற்றங்கள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் அதே மாதிரி குடும்ப ரீதியாகவும் ஏதாவது சில மாற்றங்கள் செய்து அதனுடைய மேன்மையான பலன்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான திசை அப்படின்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி எட்டு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகவும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பண வரவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சிக்கனமாக செலவு பண்ணது இன்னும் கூட ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இந்த நாளாக மாற்றும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? புரிதல் உண்டான நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மூணு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிற இல் இள நீலம். சரிங்களா? பொறுப்புகள் மேம்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளும் மேன்மையான ஒரு நாளாக கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது இன்னும் இன்றைய நாளில் நடந்தேறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அருமையான ஒரு நாளாகவும் ஒரு சிறப்பான ஒரு நாளாகவும் இருக்குது துலாம் ராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு எப்பயுமே குரு பகவானுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு மேன்மையான பலன்களே கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்கள் மேலே இருக்குது. அதனால் அதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்க. அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? இதே மாதிரி வந்து உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் சந்திப்புகள் நிறைவேறும் நாளாகவும், அதாவது பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கிடைக்குமா கிடைக்குமான்னு, அது இந்த நாளில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது ஒரு புதிய அறிமுகமான நபர்களோட உங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். என்ன இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருந்தால் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியான நிறம் பச்சை. சரிங்களா? புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் பண பயணங்கள் கைகூடும் நாளாகவும் அதே மாதிரி உற்றார் உறவினுடைய நட்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும். நீங்கள் அதி அதிக தொலைதூர பயணங்களுக்கான முயற்சிகள் கைகூடும் இன்றைய நாளில். தொலைதூர பயணங்கள் ஏதாவது டூரு இந்த மாதிரி வேறு எங்கேயாவது வெளிநாடு போகிற மாதிரியான இருந்ததை கூட இன்றைய நாளில் உங்களுக்கு அது வாய்ப்புகள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அதுக்கான நியூஸாவது கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன? தென்கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. புரிதல் ஏற்படும் நாளாகவும் பயணங்கள் கைகூடும் நாளாகவும் இருக்குது உங்களுக்கு. அது ஆறு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? புதுமையான ஒரு நாளாகவும் அதே மாதிரி அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவும் ஒத்துழைப்பு நல்க வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தீர்ந்துடும். அதே மாதிரி யாராவது உங்களுக்கு உங்களோட விரோதியாக இருந்தாங்கன்னா கூடி வந்து நேரில் வந்து பேசி மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் உங்களுக்கு இன்றைய நாளில் இருக்கும். அதாவது உங்களை எதிரியாக நினச்சவங்களாம் உங்களை நண்பனாக பார்க்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கின்ற நாள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசி நிறம் சாம்பல். ஒன்பது அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் செயல்படுத்தி கொஞ்சம் அனுசரித்து போங்க. யார் கூடயும் இப்போ சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம யார்ட்டையும் பே வார்த்தையை விடாதீங்க. அது உங்களுக்கு ஒரு பாதிப்பை பேக் பயிராக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் நம்முடைய இதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிங்க. யார்ட்டையும் பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம பேசாதீங்க. அதே மாதிரி எட்டு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். மதிப்பு உயரும் நாளாகவும் பொறுமையோடு பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி வந்து அதிகாரம் உங்களுக்கு அதிகாரம் வந்து பதவி அதிகார உயர் பதவி அதிகார பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் மேலே நிறைய பேர்த்துக்கு ஈர்ப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? குடும்ப ரீதியாகவும் சரி, இல்லை கணவன் மனைவி ரீதியாகவும் சரி, ஈர்ப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும்.